என் அன்பு குழந்தையே, சிறு சிறு விஷயங்களை கூட பெரிதாக நினைத்து உன்னுடைய மனம் கதி கலங்குகின்றது. எதை எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்க்காமல் எதிர்மறையான விஷயங்களாக பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் மனக்கவலை குடி புகுந்து விடுகின்றது. அதற்கு நீ சிறிதும் இடம் கொடுக்கக்கூடாது என்று சில எச்சரிக்கைகளை உனக்கு செய்து கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் மீது நீ கவனமாக இருக்க வேண்டும். கவலைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் கவலைகளை கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து மகிழ்ச்சி காண வேண்டுமே தவிர எதை எண்ணம் வரை கொண்டு செல்லக்கூடாதோ அதை கொண்டு சென்று வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. பொறுமையாக எல்லா விஷயங்களையும் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று பொறுமைதான். நீ ஜெயித்து காண்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்றால் அந்த இடத்தில் கோபம் முதலில் எழவே கூடாது. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எங்கே இருக்கின்றதோ அங்கே வெற்றியும் நிலைத்து இருக்கும். அவசரமும் கோபமும் இருக்கின்ற இடத்தில் வெற்றி தள்ளி போக வாய்ப்பு ஏற்பட்டு விடுகின்றது. நீ எங்கே புறக்கணிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் உனக்கான சரித்திரத்தையே உருவாக்கக்கூடிய அளவிற்கு விருட்சமாக வளர்ந்து நிற்கக்கூடிய அத்தனை தகுதிகளையும் திறமைகளையும் சக்திகளையும் நான் உனக்கு கொடுத்து அருளுவேன். அதிகப்படியான சக்தி இனி உனக்குள் இருந்து வெளிப்படும். உன்னுடைய திறமைகள் அளவுக்கு அதிகமாக வெளிப்படுவதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். நாமா இதையெல்லாம் செய்தோம் என்று நீயே உன்னை பார்த்து வியப்படையக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் எல்லாம் நொடி பொழுதில் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். அமைதியாக இருப்பது பல இடங்களில் சிறப்பானது என்பதை மட்டும் தெரிந்து கொள். பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்க அந்த அமைதி ஒன்று உதவக்கூடியது. எந்த இடத்திலெல்லாம் கோபம் வருகின்றதோ, நிதானத்தை இழந்து செயல்படுகின்றாய் என்று உனக்கே தெரிகின்றதோ அந்த இடத்தில் அந்த சமயத்தில் நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு சற்று பொறுமையை கையாள். அநியாயங்களை பார்க்கும் பொழுது ஆவேசம் வருகின்றது, தவறில்லை. நேரமும் காலமும் வரும்பொழுதுதான் தீர்க்க வேண்டிய விஷயங்களை தீர்க்க ஏதுவாக இருக்கும். அதுவரை நமக்கான காலம் வரும் வரை சற்று பொறுமையாக இருந்து நடப்பதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். உன்னுடைய ஆதங்கங்கள் ஏக்கங்கள் என்னவென்று எனக்கு தெரிகின்றது, வருத்தங்கள் என்னவென்று எனக்கு புரியாமல் இல்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
எதிர்மறை எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் உன்னை எப்பொழுதும் நெருங்க விடாமல் நேர்மறையான சிந்தனையோடு நீ உன்னுடைய செயலை நல்லபடியாக செய்து கொண்டு வருவாயேயானால் என்னுடைய துணையின் மூலமாக பல நல்ல விஷயங்களை உன் வாழ்வானது சந்தித்து கொண்டே இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக உன் அம்மா தாயி வாராகி நான் இருந்து கொண்டு இருப்பேன். வாக்குவாதத்தில் அதிகமாக யாரிடமும் ஈடுபடாமல் இரு, நல்லது நடக்கும்.